ஜோஹன்னஸ்பர்க்கில் நடைபெற்ற G20 மாநாட்டில் பிரதமர் நரேந்திர மோடி பங்கேற்றது பலருக்கு இது ஒரு சாதாரண சர்வதேச கூட்டத்தில் கலந்து கொண்டது போலவே தோன்றியிருக்கலாம். ஆனால் அந்த பயணம் இந்தியாவின் ராஜதந்திர மாஸ்டர் ஸ்ட்ரோக் என பார்க்கப்படும் வகையில் உலக மேடையில் எவ்வாறு பேச வேண்டும், உறவுகளை எவ்வாறு துல்லியமாக வடிவமைக்க வேண்டும் என்பதை பிரதமர் மோடி மீண்டும் செயலில் நிரூபித்துள்ளார். கடந்த சில ஆண்டுகளாக இந்தியா கனடா உறவு பதட்டத்துடன் இருந்தது. இந்த சூழ்நிலையில் கனடா பிரதமர் மார்க் கார்னியுடன் மோடி நடத்திய நேரடி சந்திப்பு உலக அரசியலில் பெரும் கவனத்தை ஈர்த்துள்ளது. அந்த சந்திப்பிலேயே 2030க்குள் இருதரப்பு வர்த்தகத்தை 50 பில்லியன் அமெரிக்க டாலருக்கு உயர்த்த வேண்டும் என்ற இலக்கை மோடி முன்வைத்துள்ளார். இது தற்போதைய வர்த்தகத்தை விட 3 மடங்கு அதிகம். அமெரிக்காவுடனான வரி பிரச்சினைகளால் கனடா பொருளாதார சுமையில் தள்ளாடும் நிலையில் இந்தியா போன்ற பெரிய வளர்ந்து வரும் சந்தையுடன் மீண்டும் நெருக்கத்தை ஏற்படுத்த வேண்டிய அவசியத்தை அந்நாடு உணர்ந்துள்ளது. அதேபோல் எண்ணெய் கொள்முதல் விவகாரத்தில் அமெரிக்க அழுத்தங்களை எதிர்கொண்டு வரும் இந்தியாவும் மாற்று நட்பு நாடுகளுடன் பொருளாதார பாலங்களை வலுப்படுத்தும் திட்டத்தில் உள்ளது. இந்த நிலையில் இந்தியா கனடா உறவை மீண்டும் உயர்த்தி இருப்பது மோடியின் கணக்கிட்ட ஊடுருவும் டிப்ளமசியின் நேரடி விளைவு என நிபுணர்கள் மதிக்கின்றனர். இந்த பயணத்தில் கனடா மட்டுமில்லை, பிரான்ஸ், ஆஸ்திரேலியா, இத்தாலி போன்ற முக்கிய உலக தலைவர்களுடனும் மோடி நடத்திய பேச்சுவார்த்தைகள் கவனத்தை ஈர்த்துள்ளது. பாதுகாப்பு, விண்வெளி, தொழில்நுட்பம், எரிசக்தி போன்ற எதிர்காலத்தை நோக்கிய துறைகளில் புதிய ஒப்பந்தங்கள் மற்றும் ஒத்துழைப்புகள் குறித்து தெளிவான முன்னேற்றங்கள் ஏற்பட்டதாக அரசு தரப்புகள் தெரிவித்துள்ளது. குறைந்த நேரத்தில் அதிக பலனை எடுக்க வேண்டும் என்ற நோக்கில் சர்வதேச வாய்ப்புகளை இந்தியாவுக்கான லாபமாக மாற்றிய விதம் அரசியல் வட்டாரங்களில் வியப்பை ஏற்படுத்தியது. இந்தியாவின் அடுத்த புத்தாண்டு வளர்ச்சியை முன்னிட்டு மோடி நடத்திய ஒவ்வொரு பேச்சுவார்த்தையும் சாதாரண சந்திப்பு கிடையாது. உலக பொருளாதார மையத்திற்கு இந்தியாவை கொண்டு செல்லும் அடுத்த கட்ட முயற்சியாகவே பார்க்கப்படுகிறது. மாநாட்டில் பங்கேற்ற பிற தலைவர்கள் பலரும் ஒரே பயணத்தில் பல நாடுகளுக்கான உறவுகளை வலுப்படுத்திய மோடியின் திறமைக்கு பாராட்டுகளை தெரிவித்தனர். இது சர்வதேச ஊடகங்கள் குறிப்பிட்டு இருக்கிறது. இந்த பயணத்தின் முடிவை ஒரே வாக்கியத்தில் சொல்ல வேண்டும் என்றால், G20க்கு சென்ற பிரதமர் ஆனால் போருக்கு சென்றது போல பல முக்கிய பிரச்சனைகளை ஒரே பயணத்தில் தீர்த்து வைத்தார் என அரசியல் நிபுணர்கள் பாராட்டி வருகிறார்கள். இறுதியாக இந்த விஷயம் மூலம் பிரதமர் மோடி ஒரே கல்லில் பல மாங்காய்கள் அடித்தார் என்ற பழமொழியை நேரடியாக செயலில் காட்டியுள்ளார். மேலும் இது போன்ற உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க.